இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர ஹரிப்ரியாவோட தற்பொழுதைய புகைப்படம் இப்போ வெளியாகியிருக்கு. பிரபல டிவியில ரெண்டாம் பாகமா ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை ஹரிப்ரியா. இவங்க இந்த சீரியல்ல கதிரோட மனைவியா நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட நடிப்பு மற்றும் பேச்சுக்காகவே ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. முன்னாடி குணசேகரனா இருந்த மாரிமுத்து கிட்ட இவங்க நக்கலா பேசுற தோரணை ஹைலைட் தான் அப்படின்னு சொல்லலாம். தற்பொழுது மதுரை பாஷையில பேசுறதோட அவங்களோட உடை அலங்காரம் எல்லாமே பக்காவா பொருந்தி இருக்கு. நடிகை ஹரிப்ரியா இன்ஸ்டாகிராம்ல அவ்வப்பொழுது புகைப்படங்களை வெளியிட்டுட்டு வராங்க. தற்பொழுதும் அவங்க வெளியிட்டிருக்க புகைப்படம் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது சீரியல்ல புடவை அணிஞ்சு சரியா மேக்கப் இல்லாம இருக்கிற ஹரிப்ரியா தற்பொழுது மாடர்ன் உடையில அசத்தலாக மேக்கப் போட்டு காணப்படுறாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.